அனைவருக்கும் வணக்கம். குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ போஸ்டிங்ஸை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி எழுபது போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது பற்றியான ஒரு பத்திரிகை செய்தி தான் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்காங்க. நாள் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு தொகுதி ரெண்டு மற்றும் தொகுதி ரெண்டில் ஏழு அறநூற்றி இருபத்தி அஞ்சு காலி பணியிடங்கள் கூடுதலாக அறிவிப்பு. அப்போ ஏற்கனவே ஒரு அறநூறு போஸ்டிங்ஸ் கிட்ட இருந்துச்சு, இது ஒரு அறநூற்றி இருபத்தஞ்சு போஸ்டிங்ஸ் கூடியிருக்கு. ஸோ ஆயிரத்தி இரநூத்தி எழுபது போஸ்டிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் இறுதியில் வெளியிடுவாங்க. ஒரு காலி பணியிடத்திற்கு பத்து நபர்கள் வீதம் ஒன்று இஸ்டு பத்து ரேஷியோவில் தேர்ந்தெடுத்தாங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எழுநூறு பேர்கிட்ட எடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரம்னு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இதில் வனவர் அப்படின்னு ஒரு போஸ்டிங்ஸ் இருக்குல்ல, அதுக்கு ஒரு சில எ எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியா இருக்குது. ஸோ அதனால் என்ன செய்வாங்கன்னா ஒரு பதிமூணாயிரத்துக்கு அதிகமான நபர் தான் தேர்ந்தெடுப்பாங்க. புரியுதுங்களா? இதில் என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் பதிவாளர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர், வனவர், முதுநிலை வருவாய் ஆய் ஆய்வாளர் மற்றும் உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கான அறுநூற்றி நாற்பத்தஞ்சு காலி பணியிடங்களை நிரப்ப ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு ரெண்டு மற்றும் ரெண்டு ஏ பணிகளுக்கான அறிக்கை தேர்வாணையத்தால் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வெளியிடப்பட்டது. தற்போது அறுநூற்றி இருபத்தஞ்சு காலி பணியிடங்களுக்கான பிற்சேர்க்கை இன்று பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வெளியிடப்பட்டுள்ளது. அறிவிக்கப்பட்ட மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி இரநூத்தி எழுபது. அப்போ ஒரு போஸ்டிங்ஸுக்கு பத்து ரேஷியோ. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ரெண்டு போஸ்டிங்ஸு எண்பத்தி ரெண்டு போஸ்டிங்ஸ்க்கு கிட்ட வந்து இன்ட்ரி போஸ்டிங் வருது. ஸோ அது எண்பத்தி ரெண்டு இன்ட்டு பத்து எண்ணூற்றி இருபது பேர். அந்த எண்ணூற்றி இருபது பேர் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ மெயின்ஸ் இன்டர்வியூ எழுதுகிறவங்க. ஓகேவா? அந்த எண்ணூற்றி இரு இருபது பேரை சேர்த்து தான் பன்னெண்டாயிரம் பேர். கவனமாக புரிஞ்சுக்கணும். ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் ரெண்டு மற்றும் ரெண்டு ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறிக்கையில் ஐந்து நிதி ஆண்டுகளுக்கான காணி பணியிடங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அறிக்கையில் இரண்டு நிதி ஆண்டுகளுக்கான காணி பணியிடங்களும் ஆக மொத்தம் ஏழு நிதி ஆண்டுகளுக்கான எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்ணூற்றி எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு காணி பணியிடங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளன. அதாவது ஒரு நிதியாண்டிற்கு சராசரியாக ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு காணி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐந்து நிதி ஆண்டுகளுக்கான காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு நிதி ஆண்டுக்கான காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் சேர்த்து ஏழு ஆண்டுகளுக்கு எவ்வளோ போஸ்டிங்ஸ் இருக்குது அப்படின்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டு போஸ்டிங்ஸ் கையில் கொடுத்துட்டாங்க. அதாவது ஒரு நிதியாண்டிற்கு சராசரியாக ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டு போஸ்டிங்ஸை டிக்ளேர் பண்ணிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிற போஸ்டிங்ஸ் எல்லாம் இதை விட கம்மி தான், இந்த வருஷம் கூடன்னு சொல்லி உங்களுக்கு அதை சுட்டி காட்டுறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் ரெண்டு மற்றும் ரெண்டு ஏ மூலம் ஒரு நிதியாண்டிற்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தாறில் ஆயிரத்தி இரநூத்தி எழுபது காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி நாலு ஆண்டிற்கான அறிக்கையில் ஒரு நிதியாண்டிற்கு நிரப்பப்பட்ட காலி பணியிடங்களுடன் ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் வெளியிடப்பட்ட அறிக்கையின் மூலம் கூடுதலாக காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அறிக்கையில் வெளியிடப்பட்ட காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அரசு துறை மற்றும் நிறுவனமிருந்து அதிகரித்து பெறப்படும் பட்சத்தில் கலந்தாய்விற்கு முன்பாக மேலும் அதிகரிக்கப்படும் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போஸ்டிங்ஸ் மேலும் கொஞ்சம் ரீச் ஆகும், கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது டு முப்பதுக்குள்ளே தான் போஸ்டிங்ஸ் மேலும் இன்க்ரீஸ் ஆகும். ரொம்பலாம் ஒரு இரநூறு போஸ்டிங்ஸ் முந்நூறு போஸ்டிங்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பில்லை. ஒரு ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு போஸ்டிங்ஸ்குள்ளே தான் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலாக இருந்த அந்த சராசரியை ஆயிரத்தி இரநூத்தி எழுபதாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? அதைத்தான் இந்த செய்தி அறிக்கையை நமக்கு வெளியிடுறாங்க. கண்டிப்பாக இது எல்லாமே குரூப் டூ தேர்வுகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். ஏன் அப்படின்னா ஆறாயிரம் பேர் ஒரு எக்ஸாமை எக்ஸஸாக எழுத போகிறாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வெறும் அறநூறு போஸ்டிங் தான். அறநூறு இன்ட்டு பத்து ஆறாயிரம் பேர். இப்போ மேற்கொண்டு ஒரு அறநூற்றி இருபது போஸ்டிங்ஸ் கூடுறதுனால மேற்கொண்டு ஒரு ஆறாயிரம் தேர்வர்களுக்கு எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பட் இருந்தாலும் டிசம்பர் மாதம் ரிசல்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ரிசல்ட் எப்படி வருதுன்னு தெரில. ரிசல்ட்டு ஏன் இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக நம்ம சொல்ல முடியாது அப்படின்னா, ஃபைனல் ஆன்சர் கீ வெளி வரணும். அதுக்கப்புறம் அதில் ஒரு சில குறைபாடுகள், ஏற்றத்தாழ்வுகள் நிறையா இருக்கும். அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருங்க. அடுத்த எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறவங்க மேற்கொண்டு தன்னுடைய பணியை சிறப்பாக செஞ்சுட்டே இருங்க. க கடவுள் கண்டிப்பாக நிச்சயமாக கை கொடுப்பார். காலம் வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். நன்றி.